வர்ற மாதிரி ஒரு நிலை உருவாகி இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய முதல்வர் ஆட்சியிலே தான் சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறது என்பதற்கு த தமிழ்நாடு ஒரு உதாரணம். வேறு தான் வேறு மாநிலத்தில் வேறு மாதிரி நடக்குது, அது வேறு விஷயம். ஒழுங்கான ஆட்சி நடக்குதுன்னா நம்முடைய முதலமைச்சர் முதல்வர் முதல்வராக இருக்கிற காரணத்தால் நடக்குது. ஆகவே பாதம் தாங்கிகள் என்பது சாதாரண விஷயம் அல்ல. இறைவனுடைய திருவடியை தாங்குகின்றவர்கள் என்று அர்த்தம் என்பதை ஒழிய உங்களை எல்லாம் நாங்கள் பாதம் தாங்கணும். நீங்கள் நீங்கள் வந்து இறைவனுடைய பாதத்தை தாங்குகிறீர்கள் இல்லை, ஒரு சாதாரண பதவி அல்ல. உங்கள் பதவி என்பது மிகவும் புனிதமானது என்பதை நீங்கள் உணர்ந்து இந்த ஆட்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் காலத்திலே தான் மூவாயிரம் கோயில் கும்பாபிஷேகம் அவர் சொன்னார். எத்தனையோ கோயில் முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக இடமா கிடந்த கோயில் இன்றைக்கி பூரா கோயிலுக்கு தேர், ரதம், மண்டபம். இப்போ நான் கூட ஒரு கல்யாண மண்டபம் கட்டணும்னு நம்முடைய கரிவலவந்தனூரில் ஈசன் கோயிலில் கேட்டேன். உடனே இடம் ஐம்பது சென்ட் கொடுத்தாரு. இப்போ கரிவலவந்தம் கட்ட கட்டினா ஆயிரம் ரூபா தான் வாங்குறான். அது கோயிலில் வசூல் பண்ணிக்கிறான் அந்த இடத்துக்கு மாத்திரம் வந்து முப்பதாயிரரூவா கொடுக்கணும் ஒரு கல்யாண மண்டபத்துக்கு. அதே மாதிரி ராமநாதபுரத்தில் ஒரு வராகியம்மன் கோயிலில், அதே மாதிரி உருவாட்டியில் நம்முடைய அம்பாள் கோயிலில், இப்படி பலவிதமான நல்ல காரியங்கள்லாம் நடைபெறுது இந்த ஆட்சியில். எல்லாம் யோசித்து பார்க்கணும். ஆகவே இறைவனுடைய திருவடியை தாங்குகின்ற உங்களுடைய வருகையை வருக வருக என உங்கள் அனைவரையும் வரவேற்று உங்களுடைய ஆசையை பெறுவதிலே எங்களுக்கும் பங்குண்டு என்பதை மாத்திரம் சொல்லி இந்த நேரத்தில் நம்முடைய முத்தமிழறிஞர் பதினாலு வயதில் கொடி பிடித்தவர், கொள்கை முழக்கமிட்டவர். என்ன பண்ணார்? ஓடி வந்த இந்தி பெண்ணே நீ நாடி வந்த இடமெதுவில்லை என்று அன்று சொன்னவர் கலைஞர். ஆகவே போராட்டத்திற்கு அவர் அஞ்சியதில்லை, தீமைகளை எடுத்துரைக்க அஞ்சியதில்லை. தீமைகளை எடுத்துரைப்போம், நன்மைகளை நன்மைக்குவோம், அதுவே நமது இந்து தர்மம் என்பதை மாத்திரம் நினைவிலே வைத்துக்கொண்டு நாம் பணியாற்ற வேண்டும் என்று உங்களை எல்லாம் அனைவரையும் கேட்டு, பாதம் தாந்திகள் இறைவனுடைய பாதத்தை தாங்குகின்றவர்கள், நீங்கள் தூக்கி செல்கின்ற இறைவன் இறைவனுடைய பாதத்தை தான் நாங்கள் கும்பிடுறோம். நாங்கள்லாம் முதல்ல அவர் சாமி சொன்னார், பாதத்தை பார்த்துட்டு தான் அப்புறம் மேலே வர்றது. அது உண்மை அதுதான். ஏன்னா இறைவனுடைய பாதத்தை பார்க்குறதுக்கு நம்ம கொடுத்து வைக்கணும். அந்த அளவிற்கு நாமெல்லாம் ப பாதம் தாங்கிகளாக இருக்கிறோம். நீங்களும் பாதம் தாங்கிகள் தான், நாங்களும் பாதம் தாங்கிகள் தான். ஆகவே இதில் யாரும் வித்தியாசம் இல்லை என்பதை மாத்திரம் சொல்லி இறைவன் அவர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.